Pudukkottai மாவட்டம் பொன்னமராவதி அருகே மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கார்த்திகேயனிடம் கேட்கலாம். கார்த்திகேயன், புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியில் மீன்பிடி திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சூர்யா. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி சுற்று வட்டார பகுதிகளில் எந்த காவிரி விவசாயத்திற்கு காவிரி குடிநீரோ காவிரி நீரோ எந்த விதமான ஆற்று பாசனமும் கிடையாது. இங்கு வந்து நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய கம்மாய் நீர்நிலைகளை கொண்டே விவசாயம் செய்து வருகின்றனர். இந்த விவசாய நிலங்களில் கோடை காலம் கோடை காலம் தொடங்கும் முன் நெல் அறுவடைக்கு பின்னர் கம்மாய் நீர்நிலைகளில் நீர் வற்ற தொடங்கும். அவ்வாறு நீர் வற்ற தொடங்கும் கம்மாயில வந்து மீன்பிடி திருவிழா நடைபெறும். இந்த மீன்பிடி திருவிழா வந்து கடந்த காலங்கள்ல வந்து விவசாயம் எந்த அளவுக்கு நடைபெற்றுச்சு, அதை விட இன்னும் அடுத்த ஆண்டு வந்து மழை நிறைய பெய்து கம்மாய் நீர்நிலைகள்லாம் பெருகி வந்து விவசாயம் சிறப்பாக நடைபெற்று ஊர் செழிக்க வேண்டும். இன்னொன்று வந்து ஜாதி மதம் பாராமல் ஒற்றுமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கும் இந்த மீன்பிடி திருவிழாவில வந்து சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் வந்து இதுல ஆர்வத்தோட கலந்துக்கிறாங்க. இதுல வந்து ஒற்றுமையை வந்து எடுத்துக்காட்டாக விளங்குறது தான் அந்த மீன்பிடி திருவிழா. இந்த மீன்பிடி திருவிழாவில் வந்து ஊர் முக்கிய முக்கியஸ்தர்கள்ல வந்து வெள்ளை வீசப்பட்டு எல்லாரும் வந்து கம்மாயில அதிகாலையில இருந்து ஒன்று கூடியிருப்பாங்க. ஊர் ஒற்றுமைக்காக இருக்கக்கூடிய அந்த மீன்பிடி திருவிழாவில வந்து தொடர்ந்து பொன்னமராவதி பகுதியில் வந்து மீன்பிடி திருவிழாவானது நடந்துகிட்டு இருக்கு. இதன் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பகுதியா பொன்னமராவதி அருகே உள்ள வந்து கொன்னைப்பட்டியில வந்து இந்த மீன்பிடி திருவிழா நடைபெற்றுச்சு. இதுல வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திண்டுக்கல், தோரங்குறிச்சி, திருச்சி மாவட்டம் உள்ள மாவட்டங்கள்ல இருந்து ஏராளமானோர் கூட்டம் கூட்டமா வந்து அதிகாலையிலே வந்து கம்மாயில வந்து குவிஞ்சிட்டாங்க. இதுல வெள்ளை வீச தொடங்கிய சில நொடிகள்லயே வந்து கம்மாயில குவிஞ்சு மீன் பிடிக்க தொடங்கினாங்க. இவங்க ஓடுற மீன் பிடிக்க ஓடினோடனே கம்மாயில இருக்கக்கூடிய மீன்கள்லாம் துள்ள ஆரம்பிச்சிச்சுங்க. இது பாக்குறதுக்கே ஒரு அருமையா இருந்துச்சு. இந்த கோடை காலம் தொடங்குற நாட்கள்ல இருந்து இங்க வந்து மீன்பிடி திருவிழா வந்து களை கட்டி வருகிறது சூர்யா.
மழை வேண்டியும் விவசாயம் செழிக்க வேண்டியும் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியில் மீன்பிடி திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி கார்த்திகேயன்.